இந்த நாட்டை விட்டு போறேன்னா, இந்த நாட்டுல வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டானா இந்த பாவி. இது ஒண்ணு நாட்டுல இல்லைன்னா இனியே எங்கேயாவது நான் போய் சாகத்தானா போறேன். என்னை யாருன்னா வந்து காப்பாற்ற போறாங்க? அண்ணா, இந்த பாவி உன்னை பிரிந்து போறேன், இதுதான் கடைசினா அண்ணா. அண்ணா, தென்னை இளங்கீத்தினிலே தென்னை இளங்கீத்தினிலே தாலாட்டும் செல்வெளிது.
தென்னை இலக்கீற்றினிலே தாளாற்றும் திண்டலது.
தென்னை இளங்கீத்தினிலே தாலாட்டும் தென்றலது. தென்னை தடை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தடை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் விழியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் விழியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும்.
ஓஹோ, அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாகும். என்ன பணியில வருதா? கச்சிச்சா கச்சிச்சா?
இல்ல புக்கிங் பண்ணிட்டான். கை கை
என் மாமனை கோழி தலையா இருக்கிற மாதிரி அறுத்துருவேன். என் மாமனை
சொல்லிக்கிறேன் தலைவர். இப்பதான்
இருக்கிற முந்நூறு ராத்திரி என் மாமனை உசிரி என் கையில் தான். என் மாமனை ஸ்டேஜ் மேலே பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருவோம் வீட்டுக்கு.
வாத்தியாருக்குன்னா தனியா வாத்தியாருக்கு தனியாக எடுத்து அந்த கொடுத்தாரு.
என்னது?
அது சொல்லுவாதான் அவன் தெம்பா இருக்கிறான். இல்லைன்னா நேரம் கோழி தலையை போடுற மாதிரி போட்டிருப்பான்.
போய்க்கிறாங்க ஆளு ஒன்றும் புள்ளியா பொண்ணான்னு தெரியல.
கவலைப்படாத, இங்க வாங்க.
ஆ சொல்லுங்க.
ஏண்டா நாம இந்த வழியை வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு பெண்ணானவள் யாரோ சோகத்தோடு அழுது கொண்டு செல்கிறீர்கள், யாராக இருக்கும்?
யாருன்னு தெரியலையே.
சரி, அருகாமல் சென்று பார்க்கலாம். புறப்பட்டு போகலாம்.
பெண் வந்துருக்கோம்.
ஆத்தங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலிது.
ஆற்றங்கரை ஓரத்திலே ஆடி நிற்கும் நாடழது.
ஆத்தங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலிது. காற்றடித்தால் சாய்வது கனிந்த மனம் வீழ்வதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாமல் வெந்தம் வந்தாளாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்க இடையினிலும்.
நான் இரநூத்தி ஐம்பது நைட்டுக்கு நான் என்ன ஒரு உயிரை வாங்காதீங்கடா. நான் இரநூத்தி ஐம்பது நைட்டுக்கு எப்படி தான் ரோல் பாட போறேன்னு தெரியல. ஆ
ஏய், எல்லாரும் நாட்டியம் ஆடுவாங்க, அது பேரு பரதநாட்டியம்.
இது என்ன
நீ ஆன நாட்டியத்துக்கு பேர் என்ன?
என்ன ஆடன்ட்டு வறுத்த கறி.
வர்த்தகரியா? அந்த வர்த்தகரியா எங்க எடுத்து வந்து ஆடிங்கிறா?
அந்த சின்ன கறிலாம் பார்த்தாதா?
அந்த கறி நான் எங்கடா சாப்பிட்டேன்? ரசம் தான் முன்னூறு. டேய் வா முன்சாமியா வந்து
ஏய் யாராவா? ஏய் சரி சரி நைனா, அம்பியார் நைனா. ஏய் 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 யாராமா? நல்லா உட்காந்து மூணு வாட்டி இலையை சீசின்னு இஸ்திய சமையல்ல குறையா? ஏ என்னடா ரொம்ப இருமுற?
கண்ணு தெரியலப்பா.
நல்லா தான் நல்ல முறையில் தான் சாம்பார் வச்சாங்க, ரசத்தை வச்சாங்க, கோழி கறி வச்சாங்க, நல்லா கூட்டு பொரியலோட வச்சாங்க.
ஆ
நல்லா ரெண்டு இலையை இஸ்து விட்டு குறை வச்சிட்டாங்கன்ற என்ன அர்த்தம் அது?
வேனை விட்டு இறங்கினோடனே நான் தான் வந்தேன்.
ஆமா, ஆ லோல் பட்டுங்க இந்த தெரு தெருவா.
சாப்பாடு எங்கன்னு கேட்டேன். சாப்பாடு நல்லா இருந்தது, சாம்பார் நல்லா இருந்தது, பொரியல் நல்லா இருந்தது, அப்பளம் நல்லா இருந்தது.
ம் சபாஷ். ஆ
சாப்பாட்டுல ஒரே ஒரு குறை வச்சுட்டாங்க,
என்னடா இவ்வளோ சிறப்பாக போட்டாங்க, என்ன குறை?
ரசம் ஒண்டி தனியா வச்சுக்கிறாங்க.
எந்த ஊர்ல ரசத்தை கட்டியா வைப்பாங்க? உன் பொண்டாட்டி வச்சிருப்பா போலுது அவங்க வீட்டுல
எங்க வீட்டை எங்க வீட்டு அம்மா கத்திரிக்காய் அரிசி போடுற ரசத்துல.
ரசத்துல நல்லா மனமா சாப்பிட்டு போலுக்குது.
ஆ அதான் ரசத்தை ஊற்றினா பாஞ்சுக்கின்னு போது.
ஆட்டா
அதெல்லாம் போட்டுங்க வா.
கண்ணு தெரியல. எங்க உக்காந்துங்கிற நீ? நீ எங்க உக்காந்துங்கிற
நான் உக்காந்துக்கிறது தெரியல.
தெரியலப்பா.
அப்படியே இப்படி வா, இப்படி கொஞ்ச நேரம் வந்து வா.
என்ன ஆ
அது பாரு, யாரோ ஒரு அக்கா போறாங்க பாரு, அது யாரு பாரு.
அதை பட்டு ஜாக்கெட்டு போட்டுன்னு போற
தொடப்ப கட்டா மோ போகஸ் போட்டு இலகல் மேல நாய் உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிற என்ன தெரியல. அதோ இருட்டில் இருக்கிற அக்கா பச்சை கலர் ஜாக்கெட் போட்டுங்குது, அந்த அக்கா வான்ற
அது மட்டும் நல்லா தெரியுது.
உன்னை பார்த்தா குறுக்கு தட்டி கட்டி மாதிரி மறைச்சிடுது.
மறைச்சிக்குது.
பொம்பளைங்களை பார்த்தா கண்ணு கிளீனா தெரியுது.
அந்த கண்ணை நோண்டிடுறேன் உனக்கு.
கண்ணை உருக்கணும் பாக்குறேன், சார
ஏய், நாம பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமையா
ஆனால் அந்த பெண்ணானவர் அழுது கொண்டே செல்கின்றார். ஏய், இருவரும் ஒன்றாக சென்றால் அந்த பெண்ணை பார்க்க முடியாது. நீ இந்த திசையா நான் அந்த திசையா வரேன்.
அப்படியே புறப்பட போகலாம். அப்படியா?
நானலில காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது.
நாணலிலே கால் எடுத்து நடந்து வந்த பெண்மை இது.
நாணலில காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது. நாணம் என்ன தேரினிலே தொட்டில் கட்டும் மென்மை இது. நாணம் என்ன தேரினிலே தொட்டில் கட்டும் மென்மை இது.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாமல் வெள்ளம் வந்தாளாடும். காட்டினிலும் மழையினிலும் கலங்க வைத்த இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாளாடும். ஓஹோ அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாமல் வெள்ளம் வந்தாளாடும்.
இனிமேல் யாரை நினைத்து பயன் கிடையாது. ஏன் என்னுடைய அண்ணன் இருக்கிறார், சிறிய அண்ணன். அவரை நினைத்து வாழாம நினைத்தால் அவர் எங்க இருக்கிறாரு எப்படி இருக்காரு கூட எனக்கு தெரியாது. வேண்டாம் வேண்டாதவன் வேண்டாதவன் போயிடுறேன். இந்த உலகத்தில் வாழ்வதை விட இது இருக்கும் மலை மீது ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து என் உயிரை விட்டுறேன். அண்ணா அண்ணா அண்ணா,
கீழே இறங்கி வாம்மா. என்னம்மா இது? எதற்காக இப்படி சாக துணிகிற? என்ன காரணம்? ஆமா, நீ யார்? எதற்காக இந்த தவறான முடிவு?
சரி சரி,
நான் ஒரு அனாதைங்க.
அனாதையா?
ஆமா,
உலகத்திலே பிறந்தவர்கள் யாருமே அனாதை கிடையாதம்மா. ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு உண்டு. சரி, நீ எந்த நாடு?
அமைதியா அமைதியா நானா.
உன்னுடைய நாடு என்ன?
என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடா?
ஆமா,
உனது தாய் தந்தை
என்னுடைய தந்தையின் பெயர் சத்தியசீல மன்னர்.
சத்தியசீல மன்னரா?
ஆமா, தாயின் பெயர் சத்யாவதி.
உனது தாயான் பெயர் என்னடா இது? என் தந்தையின் தாயின் பெயரை சொல்கிறேன். சரி, உன் உடன் பிறந்தவர்கள் யாராவது?
உடன் பிறந்தவர் இரண்டு அண்ணன் இருக்காங்க.
இரண்டு பேரு.
ஆமா, மூத்த அண்ணன் பெயர் தத்துவன், இளைய அண்ணன் பெயர் உத்தமன்.
பெயர்? முத்தம்.
ஆமா,
ஆமா, உனது பெயர்?
என்னுடைய பெயர் முத்தழகி.
முத்தை. என் தங்கையின் பெயர் ஆயிற்று. என் தங்கச்சி எங்க வரப்ப? ஆமா, இளைய அண்ணன் முத்தமன் சொன்னிய, பாத்திருக்கியா?
நான் பார்த்தது கிடையாதுங்க. சின்ன சிறு வயதுல பார்த்திருக்கேன். அதோட நான் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, எனக்கு தெரியாது.
பார்த்ததே கிடையாது.
கிடையாது.
அந்த உத்தமன் நான் தான்மா.
அப்படியா அண்ணா?
நில்லு. நீ என் தங்கை என்பது உண்மையானா நானும் எனது தங்கையை சின்ன சிறு வயதிலே விளையாடும் பொழுது வலதுபுற தோல் தோள்பட்டையிலே மாதுள மச்சம் ஒன்று இருக்கும். அது இருப்பது உண்மையானால் தங்கை என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
முத்தழகி, அம்மா தங்கச்சி தங்கச்சி, அரண்மனையிலே சீரும் சிறப்போடு வாழ வேண்டியடி இப்படி யாரும் இல்லாத அனாதையாக இந்த அலங்கோல காட்சியோடு யாரும் இல்லாத இந்த காலகத்தில் வர காரணம் என்னம்மா? என்னம்மா நடந்தது தங்கச்சி? விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேன் அம்மா, வாழ்க்கை கதை கேளம்மா.
விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம்.
விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம் வேதனை அடைந்தேன் அம்மா, நம் வாழ்க்கை கதை கேளம்மா.
ஆராரிரோ ஆரிரரோ ஆராரிரோ ஆரிரரோ. விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம். பாட்டு கதை கேளம்மா.
தங்கையின் திருமணத்தை தவறாமல் முடித்து வைக்க தவறுகள் புரிந்தேன் அம்மா. அம்மா, தங்கையின் திருமணத்தை தவறாமல் முடித்து வைக்க தவறுகள் புரிந்தேன் அம்மா, தடமின்றி புரண்டதம்மா.
விளையாட்டு விபரீதம் விதி செய்த அலங்கோலம். அம்மா அம்மா ஆராரிரோ ஆரிரரோ ஆராரிரோ ஆரிரரோ.
ஆமா, இந்த கானகத்திற்கு நீ வர காரணம் என்னடாமா? ஏன் இங்க வர வேண்டும்? என்னதான் ஆச்சு? என்ன நடந்தது?
யாரை பார்க்க கூடாது நினைத்தேன் அவரை பார்த்து விட்டேனே. நடந்த உண்மையை கூறினால் இருவரும் சண்டை போடுவார்களா? ஒருவருக்கு அடித்துக் கொள்வார்களா? ஒரு பெண்ணால் என் அண்ணன் அடித்து மாட்டார்கள் என்று இந்த ஊர் உலகம் நம்மை கேவலமாக பேசுமா? ஆமா, ஏன் உண்மையை சொன்னாதானே இப்படிப்பட்ட கொடுமை நடக்கப் போகிறது. உண்மை மறைக்கிறேன், பொய் சொல்கிறேன், எப்படியாவது ஒரு வழி அனுப்புகிறேன். அண்ணா,
அம்மாடி, என்ன
பாருங்கண்ணா, நான் பள்ளியிலிருந்து அரண்மனைக்கு வந்து மாடிப்படி மீது வேறு விளையாடும் சமயத்திலே படியில ஏறும்போது கால் தவறி கீழே விழுந்துட்டேனா.
விளையாட சமயத்தில் கீழே விழுந்து விட்டாயா?
விழுந்த உடனே தலையில் அடிபட்டது. அடிபட்டது நான் எங்க இருக்கிறேன் என்ன என்று நினைவு தெரியல. சுய நினைவு தெரியாம நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால எனக்கு பாதையும் புரியல, நினைவு தெரியல.
நடந்தது என்னவென்று தெரியவில்லை. ஆமா, இந்த விஷயம் அண்ணனுக்கு
அண்ணனுக்கு நான் வந்ததே தெரியாத.
அதானே, அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிந்திருந்தால் உன்னை சும்மா விட்டிருப்பாரு.
ஆமா.
சரிம்மா, அதெல்லாம் போகட்டும். இனிமேல நீ இங்க இருக்க கூடாது. நான் வந்துட்டேன், இப்பொழுது புறப்படுமா, அரண்மனைக்கு போகலாம்.
ஐயோ, நான் வரலண்ணா, வேண்டாம்.
ஏமா
நான் வந்தா உங்களால நிம்மதியா இருக்க முடியாது. நீங்க போங்க,
நீ இல்லைன்னா தான் எங்களுக்கு நிம்மதி இல்லம்மா.
நான் இங்கேயே இருந்துடுறேன். நீங்க போங்க, வேணாண்ணா, நான் வரலண்ணா.
ஐயோ, நீ இல்லாம நான் எப்படிமா உன்னை விட்டுட்டு போகுது? அதெல்லாம் முடியாது, புறப்பட்டு வாமா போகலாம்.
ஐயோ அண்ணா, அண்ணா.